ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இங்க 40 வயசுல ஒருத்தர் திருமணமாகாம இருக்காருங்க. அவரோட வீட்டை பொறுத்த வரைக்கும் அவரும் அவங்க அப்பாவும் தான். அப்பாக்கு ரொம்ப வயசாகி நடக்க முடியாதனால அவரை பாத்துக்கிறதுக்கு 24 வயசுல தேடி கண்டுபிடிச்சு ஒரு படிச்ச பொண்ணை வீட்டு வேலைக்காரியா வைக்கிறாரு. அப்படி அந்த வீட்டுக்கு வர அந்த பொண்ணுமே அங்க என்ன மாதிரியான விஷயங்களை பண்றாங்க. இன்னொரு பக்கம் திருமணமாகாத நம்ம ஹீரோ இது தப்பா சரியான்னு தெரியாம ஒரு விபரீத முடிவெடுக்கிறாரு. அந்த விபரீத முடிவு என்ன, இதையும் தாண்டி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் இந்த படத்துல பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு பழஞ்சன் பிரணயம். இது ஒரு மலையாள படங்க. அண்ட் இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நான் பேசினது ஓரளவுக்கு நல்லா இருந்தா மட்டும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பகிர்ந்து நம்மளோட பிலிம் பை. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள மோகன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காரு. நம்ம ஹீரோ தாங்க. இவருக்கு இப்போ ஒரு 40 வயசு ஆகுதுங்க. ஆளு 25 வயசுல இருந்து 15 வருஷமா அவருக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருப்பாரு. ஆனா இன்னமும் கல்யாணம் ஆன பாடு இல்ல. அதே ஊருக்குள்ள ஒரு ஜோசியர் இருப்பாரு. ஆஹா மோகனே, இன்னைக்கு உன் முகத்துல ஒரு பொலிவு தெரியுதே, எங்க கிளம்பிட்ட? பொண்ணு பார்க்கவா? கண்டிப்பா இன்னைக்கு பாக்குற பொண்ணு உனக்கு கண்டிப்பா அமையும்பா, அப்படியே ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு போப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ அவர்கிட்டயும் ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு இப்ப அந்த இடத்துக்கு மணியன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவுடைய நண்பன் ஒருத்தர் வராரு. அவர் அந்த ஊர்ல பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆளு மாறிங்க. நம்ம ஹீரோக்கு நிறைய உதவிகளை பண்ணுவாரு. டே வாடா ஒரு பொண்ணை போய் பாப்போம்னு சொல்லிட்டு கார்ல நம்ம ஹீரோவையும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா ஒரு பொண்ணோட வீட்டுக்கு போறாரு. அப்படி நம்ம ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டு மணியனும் உக்காந்துகிட்டு இருக்க பொண்ணு வீட்லயும் ஸ்னேகா அப்படின்ற மாதிரி அங்க பொண்ணை வர சொல்ல இப்ப நம்ம ஸ்னேகாவும் வராங்க. அப்படியே காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸ்னேகா அவங்க வீட்லயும் மாப்பிள்ளையோட அண்ணங்களுக்கெல்லாம் காஃபி கொடுத்துட்டேன், மாப்பிள்ளை எங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இதை கேட்டதும் ஹீரோ ஒரு மாதிரி ஆகுறாருங்க. பக்கத்துல இருக்க மணியனும் என்னம்மா இப்படி சொல்லிட்ட, மாப்பிள்ளைக்கு தானே நீ காஃபி கொடுத்த அப்படின்ற மாதிரி ஹீரோவை காமிக்க அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஹீரோவோட பழைய சட்டை, அவரோட சுருட்ட முடி, இதெல்லாம் அவங்களுக்கு ஹீரோவை சுத்தமா பிடிக்காம போகுது. பட் இருந்தும் அந்த ஸ்னேகாவோட வீட்டுல நம்ம ஹீரோவுடைய வீட்டை பத்தி விசாரிக்கிறாங்க. ஏன் அப்பா அம்மா எல்லாம் பொண்ணு பார்க்க வரலன்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோவுமே அம்மா தவறிட்டாங்க, அப்பா மட்டும் தான் வீட்டுல இருக்காரு, அவராலையும் உடம்பு முடியாம இருக்கிறதுனால வர முடியல அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, எது உங்க அப்பாவுக்கு உடம்பு முடியலையா? ஒருவேளை கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க பொண்ணை கட்டி கொடுத்துட்டோம்னா உடம்பு முடியாத அவரை பாத்துக்கிறது தான் என் பொண்ணோட வேலையா வச்சிருவா போலயே, இப்படி நோய்வாய்ப்பட்ட குடும்பத்துக்கெல்லாம் எங்க பொண்ணை கொடுக்க முடியாதுப்பா, சாரி நீங்க இங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட பேசுறாங்க. இதுல நம்ம ஹீரோ மோகன் ரொம்ப உடஞ்சு போறாருங்க. நம்ம ஹீரோ மோகனுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. 15 வருஷமா இந்த மாதிரியான பேச்சுக்களை அவர் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. 15 வருஷமாவே நம்ம ஹீரோவுடைய அப்பாக்கு இதே மாதிரி உடம்பு முடியாம தாங்க இருக்கும். ஆக்சுவலி ஹீரோவுடைய அப்பா ஒரு ஆக்சிடென்டால பாதிக்கப்பட்டிருப்பாரு. அதுல அவருடைய பிரெயின் செயல் இருந்திருக்கும். அவரால் எழுந்து நிக்க முடியும், நடக்க முடியும், உட்கார முடியும். ஆனா பக்கத்துல அவரை யாருன்னா கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லணுங்க. தட்டுல சோறு வச்சா கூட யாருன்னா அதை சாப்பிடுன்னு சொன்னாதான் சாப்பிடுவாரு. கிட்டத்தட்ட ஒரு ரோபோட் மாதிரி தான் நம்ம ஹீரோவுடைய அப்பா வாழ்வாருங்க. அப்படிப்பட்ட ரோபோட்டுக்கு மருமகளா இருக்க பயந்துகிட்டு தான் இத்தனை பொண்ணுங்க நம்ம ஹீரோவை ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க.
இருந்தும் நம்ம ஹீரோ அந்த ஸ்னேகா பொண்ணு இருக்காங்கல்ல, இப்ப பொண்ணு பார்த்திருப்பாங்களே, அவங்க கிட்ட போயிட்டு இந்த விஷயத்தை எடுத்து சொன்னா ஒத்துப்பாங்கன்னு நினைச்சு தன்னுடைய ஃப்ரெண்டு பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த ஸ்னேகா கிட்ட பேசலான்னு இன்னொரு சந்தர்ப்பத்துல போறாருங்க. ஆனா அவங்களும் திரும்பி கேவலமா ஒரு லுக்கு விட்டு, டே மோகனே, இன்னொரு வாட்டி என் பின்னாடி வந்த வெளுத்து போடுவாண்டா, ஒழுங்கா இங்க இருந்து போயிடு அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்தி விட்டுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணா 12,000 ரூபாய் சம்பளத்துல ஒரு புடவை கடையில வேலை பார்க்குற நம்ம ஹீரோயினான மாயாவை காமிக்கிறாங்க. நல்லா படிச்ச பொண்ணுங்க, ஆனா படிப்புக்கான வேலை கிடைச்சிருக்காது. அதனால இப்போ ஒரு புடவை கடையில இருக்காங்க. அந்த புடவை கடை ஓனருமே எந்நேரம் நம்ம மாயாவை ரொம்ப தப்பு தப்பா பார்த்துக்கிட்டும் பேசிக்கிட்டும் இருப்பாரு. அதனாலேயே இந்த வேலையை விட்டு எப்படின்னா போயிடணுன்ற மாதிரி மாயா நினைப்பாங்க. அந்த இந்த ஸ்னேகா இருக்காங்க பாத்தீங்களா, ஹீரோவை கூட பொண்ணு பார்த்திருப்பாரு. அந்த ஸ்னேகாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் இந்த மாயா. மாயாவோட குடும்பமும் ரொம்ப ஏழ்மையில தாங்க வாடும். அப்பாக்கு நிரந்தரமான வேலை இல்ல, அம்மாக்கோ அப்பப்போ உடம்பு சரியாம போயிடும். இதுல மாயாக்கு ஒரு தம்பி வேற இருப்பான். இவங்க எல்லாரையும் நம்ம மாயா தான் சம்பாரிச்சு பாத்துக்கணும். இங்க இன்னொரு பக்கம் தனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி நம்ம ஹீரோவோ அவர் ஃப்ரெண்டு மணியன் கூட உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, டேய் எப்பா எப்ப பார்த்தாலும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காதடா, நடக்கும்னு நினைச்சா அதுவா நடக்கும். சரி உங்க அப்பாவை பாத்துக்கிறதுக்கு வேலைக்காரங்க வேணும்னு கேட்டிருந்தீங்க, அந்த வேலைக்காரங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுப்ப அப்படின்னு இவரும் கேட்க, என்ன ஒரு 8,000 ரூபாய் கொடுப்பேன். 8,000 ரூபாய்க்கெல்லாம் இப்ப யாருமே வேலைக்கு வரமாட்டாங்க, உங்களையும் பாத்துக்க மாட்டாங்க. ஒரு 15,000 ரூபாய் சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணு. இப்ப நீ ஆனுவல் லீவ்ல தானே இருக்க, நான் ஒரு நல்ல வேலைக்காரங்களா உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்ற மாதிரி அந்த மணியனும் அங்க இருந்து கிளம்ப, அப்பதான் நம்ம ஹீரோ என்ன வேலை பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஹீரோ ஒரு ஸ்கூல்ல லாங்குவேஜ் வாதியாரா இருப்பாரு. அந்த ஊருக்கு மலையாள வாதியார், நமக்கு தமிழ் வாதியார் மாதிரி. இப்ப ஸ்கூல்ல கோடை விடுமுறை விட்டுருக்காங்க. அதனால எந்நேரம் தன்னோட அப்பா கூட தாங்க நம்ம ஹீரோ இருப்பாரு. அவங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் ஒரு பழைய பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம மாயா இருக்காங்க பாத்தீங்களா ஹீரோயின், அவங்க நம்ம ஹீரோவுடைய வீட்டுக்கு வர ஹீரோவுமே யாருமா வேணும் என்னன்ற மாதிரி பதறி போக, இல்ல சார் மணி என்ன சொன்னாங்க இங்க வேலை செய்யணும்ட்டு மெய்டுன்ற மாதிரி சொல்ல, நம்ம ஹீரோக்கு பொண்ணுனாலே அலர்ஜி தானே, அவருக்கு நம்ம மாயா கூட எப்படி பேசணும் கூட தெரியலைங்க. ஓ நீதானா, சரிம்மா அப்படியே உள்ள போய் வேலை பாரு, சமைச்சு வச்சிரு அப்படின்னு ஆரம்பிக்க உடனே நம்ம மாயா, அண்ட் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, காலையில 10 மணிக்கு தான் வருவேன், 4 மணிக்கு கிளம்பிடுவேன், எனக்கு இந்த இடத்துல ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் நீங்க பேசணும், வீட்டை சுத்தப்படுத்துவேன், எல்லா இடத்தையும் பெருக்கி உங்க 2 பேருக்கும் சமைச்சு கொடுத்துடுவேன், அதை தாண்டி இந்த வேலை பாரு அந்த வேலை பாருன்னு சொல்லி எந்த வேலையும் வாங்கக்கூடாது, முக்கியமா நீங்க எனக்கு பாஸ்ன்னு சொல்லிட்டு என் மேல ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, எல்லாத்துக்கும் ஓகேவா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ மோகனும் கொஞ்சம் பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு தலையாட்ட, சரி ஓகே கிச்சனை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம மாயாவும் கிச்சனுக்கு போறாங்க. அங்க கிச்சனுக்கே நம்ம ஹீரோ ஒரு வழி பண்ணி வச்சிருக்காரு. இல்லம்மா ஆம்பளைங்க மட்டுமே இருக்கிற வீடு, அதனால தான் கிச்சன் இப்படி இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே நான் பாத்துக்கிறேன், இங்க இருந்து வெளியே போங்கன்னு சொல்லிட்டு இப்ப அந்த கிச்சனை நம்ம ஹீரோயின் கிளீன் பண்ணிட்டு இப்ப இவங்க 2 பேருக்கும் சமைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. வெளியே வர நம்ம ஹீரோவுமே தன்னோட அப்பா கிட்ட, என்னப்பா பொண்ணு இவ, நான் முதலாளியா இல்ல அவ எனக்கு முதலாளியான்னு தெரியல. இப்பயே மணியனுக்கு போன் பண்ணி இந்த பொண்ணு வேணான்னு சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அங்க உட்காந்து மணியனுக்கு கால் பண்றாரு. டேய் இந்த பொண்ணு ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்காடா, ஏதோ அவளோட வீட்டுல என்ன வேலை வாங்குற மாதிரி ஓவரா பேசுறாடா, இன்னைக்கு இந்த பொண்ணு வேணாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் அப்பா வேற யாரும் கிடைக்க மாட்டாங்க, இவ கிடைச்சிருக்காளேன்னு சொல்லி சந்தோஷப்படு, கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணு, கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணுக்கு மேனஸ் என்னன்னு கத்துக்கொடு அப்படின்னு சொல்லி போனை வச்சிடுறாரு. இப்ப அப்படி நம்ம ஹீரோயின் சமைச்சு எடுத்துட்டு வந்து சாப்பாட்டையும் வைக்க அந்த சாப்பாடு சாப்பிடுற நம்ம ஹீரோவோ அவங்களோட அப்பாவும் ஒரு மாதிரி மெய்மறந்து போறாங்க. நம்ம ஹீரோ அவங்க அம்மா உயிரோட இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி ஒரு வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு பாருங்க. அந்த ருசி இப்ப நம்ம மாயாவோட கையில தெரியுது. முக்கியமா நம்ம ஹீரோவுடைய அப்பா இத்தனை வருஷமா ஃபுல்லாவே சாப்பிட்டு இருக்க மாட்டாரு. ஹோட்டல்ல எவ்வளவு ருசியா வாங்கி கொடுத்தாலும் பாதிலேயே சாப்பிட்டு எழுந்துருவாரு. ஆனா இப்போ வலிச்சு ஃபுல்லா சாப்பிடுறாரு. இதுல இந்த மாயாவை நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிக்குதுங்க. பட் இருந்தும் வயசுல ரொம்ப சின்ன பொண்ணு, எந்த தப்பான தாட்டும் இல்லாம நம்ம ஹீரோ கொஞ்சம் இன்னசென்ட் தானே, சோ ஒரு தங்கச்சி மாதிரி தான் பாக்குறாரு. மாயாக்கு அவங்க வீட்டுல இருந்து நம்ம ஹீரோவுடைய வீடு ரொம்ப தொலைவுங்க. அதனால காலையில அவங்க ஃப்ரெண்டு ஸ்னேகா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோட பைக்ல தான் வருவாங்க. அப்படி ஸ்னேகாவோட வரத நம்ம ஹீரோவும் பாக்குறாரு. அத்தாடி இந்த பொண்ணு என்ன இந்த ஸ்னேகாவோட வரா, ஸ்னேகா கிட்ட வேற நம்ம கெட்ட பேர் எடுத்து வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே ஒளிஞ்சிக்க இப்ப ஹீரோயின் கிட்ட வந்து நாளையில இருந்து இங்க பைக்ல வராத. ஏன் பைக்ல வரக்கூடாது? பைக் ஒரே சத்தம், இந்த இடம் அமைதியான இடம், நிறைய பறவைகள் இருக்கு, அதனால பைக்ல வராத, உனக்கு வேணும்னா ஆட்டோல வந்து தெருமுனையில இருந்து நடந்து வந்துரு அப்படின்னு ஆட்டோக்கெல்லாம் 200 ரூபாய் கொடுக்குறாருங்க. சோ காலங்கள் ஓடுது. நம்ம ஹீரோ அவங்க அப்பாவை பக்கத்துல இருந்து இந்த ஆனுவல் லீவ்ல பாத்துக்கிறதும் அதையெல்லாம் வீட்டுக்கு வேலைக்காரியா வர நம்ம மாயாவும் கவனிக்கிறதும் நாளளவுல நம்ம ஹீரோ சாயங்காலத்துல டியூஷன்லாம் எடுக்கிறாரு. நம்ம மாயாக்கும் அந்த இடம் செட் ஆகுது. நம்ம பழைய முதலாளி மாதிரி இந்த மோகன் இல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டுல கொஞ்சம் நிம்மதியா இருக்க ஆரம்பிக்க அப்பதான் அந்த மணியன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு அந்த வீட்டுக்கு வராருங்க. வந்ததும் நம்ம ஹீரோ கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே, என்னடா அந்த வேலைக்கார பொண்ணுக்கு மேனேஜர் கத்து கொடுத்துறியா இல்ல நான் கத்து கொடுக்குவான்ற மாதிரி கேக்குறாரு. டேய் இப்பதான்டா எல்லாம் செட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு, வாய உற்றாதாரான்ற மாதிரி ஹீரோ சொல்ல, அட இருடா நான் கிச்சனுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி நம்ம மணியனும் இப்ப கிச்சனுக்கு வராரு. ஆனா அங்கேயும் நம்ம ஹீரோயின் நிறைய சாமா இருக்கு, கூட ஒரு கை வைக்கிறீங்களா, சாமா கழுவிட்டு போவீங்க, நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி திமிரா பேச மணியனும் கொஞ்சம் அவமானப்பட்டு வெளியே வந்து உண்மையாலே அந்த பொண்ணுக்கு வாய் கொஞ்சம் அதிகம் தான், பேசாம வேலையை விட்டு தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இல்ல இல்ல வேணாம், அவ இங்கேயே இருக்கட்டும், நல்லா சமைக்கிறா, அப்பாவும் நானும் இப்பதான் நல்லா சாப்பிடுறோம், அப்பாவும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்காரு அப்படின்னு ஹீரோவும் சொல்ல, இது என்ன பிளேட்டுன்ற மாதிரி மணியன் கேக்குறாரு. அந்த பொண்ணுக்குன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, ஒரு வேலைக்காரிய டேபிள்ல உட்கார வச்சு சாப்பிடணுமா, நான் சாப்பிடுறேன் அந்த பிளேட்டுன்னு சொல்லி அவரு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் உள்ள இருந்து நம்ம மாயாவும் கேட்டு ஃபீல் பண்ண மணியன் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவும் மாயா கிட்ட சாரி கேட்டுட்டு அவன் எப்பவுமே இப்படிதான் கொஞ்சம் லூசுத்தனமா பேசிடுவான், நீ ஒன்னும் தப்பா நினைக்காதன்ற மாதிரி சொல்றாரு. மாயாவும் நான் இங்க வேலைக்காரி தானே, என்னோட இடத்துல நான் இருந்துக்கிறேன்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்றாங்க. இப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம மாயாக்கு துபாயில இருக்கிற ஒரு பையன் கூட கல்யாணம் பிக்ஸ் ஆயிருக்கோங்க. அந்த விஷயத்த தான் ஃப்ரெண்டு ஸ்னேகா கிட்டயும் சொல்ல, கட் பண்ண இப்ப மாயா ஹீரோட வீட்டுக்கு வேலைக்கு வர, அப்ப திரும்பி காலையில ரேடியோல ஒரு பாட்டு ஓடிக்கிட்டு இருக்க அவங்களும் ஹீரோவை கூப்பிட்டு டெய்லி இந்த ரேடியோல ஒரே பாட்டு காலையில ஓடுதே, ஏன் இப்படி பண்றீங்க, அப்படி உங்க அப்பாவுக்கு என்னாச்சுன்னு கேட்கும் போதுதான் எங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்தது, எங்க அப்பா தான் இந்த குடும்பத்தையே பாத்துப்பாரு, அப்படி ஒரு நாள் என்னை வீட்டுல விட்டுட்டு அம்மா கூட எங்க அப்பா படத்துக்கு போனாரு. பால்கனியில உக்காந்து படம் பார்த்துட்டு இருக்கும் போதோ பால்கனி இடிஞ்சு விழுந்து அந்த சம்பவத்துல எங்க அப்பா கண்ணு முன்னாடியே எங்க அம்மா இறந்துட்டாங்க. அந்த அதிர்ச்சியில எங்க அப்பாக்கு பேச்சே போயிடுச்சு. அப்புறம் மூளையும் செயலிழந்து போயிடுச்சு. அப்படி அவர் கடைசியா பார்த்த படத்துடைய பாட்டை தான் நான் காலையில எப்பவுமே பிளே பண்ணிக்கிட்டு இருப்பேன். அம்மா போனதுக்கு அப்புறம் அப்பாவை நான் கண்ணும் கருத்துமா எவ்வளவு வருஷம் பார்த்துக்கிட்டாலும் இது வரைக்கும் அப்பா ஒரு ரோபோட் மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காருன்ற மாதிரிலாம் கொஞ்சம் எமோஷனலா சொல்றாரு. இதை கேட்கும் போது நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு மாதிரி ஆகுதுங்க. இங்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுடைய துபாய் மாப்பிள்ளைய பார்க்கலான்னு அவங்க ஃப்ரெண்டோட ஒரு ஹோட்டலுக்கும் வராங்க. அந்த துபாய் மாப்பிள்ளையும் அவரோட ஃப்ரெண்டோட அந்த ஹோட்டலுக்கு வராரு. அப்படி மாயா கிட்டையும் இன்னும் 3 மாசத்துல கல்யாணம் வச்சுக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு என் கூட துபாய் வரதுல எந்த பிரச்சனையும் இல்லையேன்ற மாதிரிலாம் கேட்க மாயாவும் சிரிச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ல இப்போ அவரும் அவரோட ஃப்ரெண்டோட அங்க இருந்து கிளம்ப. ஆனா இதுல தாங்க ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. அப்படி அந்த துபாய் மாப்பிள்ளையோடைய ஃப்ரெண்டை நல்லா பாத்துக்கங்க. இப்ப நம்ம மாயா இருக்காங்கல்ல, அவங்களும் துபாய் போக போறோம், கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையே மாறிடும்னு சொல்லி பெரிய சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம ஹீரோ கிட்டயும் வந்து சொல்ல, பரவாயில்லம்மா உனக்கு திருமணம் நடக்குதுன்னு சொல்லி ஹீரோவும் சந்தோஷப்படுறாரு. அந்த நொடியில இருந்து நம்ம ஹீரோவை மாயா அண்ணான்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா சந்தோஷத்தை இப்படியே உக்காந்து கேட்க போறீங்களா, உங்க அப்பாவுக்கு பிடிச்ச பாட்டு போடுறேன், டான்ஸ் ஆடலாம் வாங்கன்னு சொல்லி இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆட, அப்படி அந்த இடத்துல நம்ம ஹீரோவுடைய லுங்கி வேற அவுந்து போக அதை தூரத்துல இருந்து ஹீரோவுடைய அப்பா பாக்குறாரு. அப்படியே நம்ம ஹீரோயின் மாயாவையும் நம்ம ஹீரோ மோகனையும் சேர்ந்து பார்க்கும் போதோ ஒரு நல்ல கப்புள்ஸ் மாதிரி அவருக்கு தெரியுதுங்க. அப்படியே அவர் முகம் சிரிக்க ஆரம்பிக்குது. அப்படி விழுந்து விழுந்து அவர் சிரிக்கிறாரு. அதை பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும் உறைஞ்சு போறாங்க. முக்கியமா ஹீரோ அங்க முட்டி போட்டு கண் கலங்கி அழுகுறாருங்க. எங்க அப்பா சிரிச்சுனா எவ்வளவு வருஷம் அப்புறம் பாக்குறது தெரியுமா, thanks மாயான்ற மாதிரி சொல்ல அங்க மாயாவும் நெகிழ்ந்து போக, பாப்போங்க அவங்க அப்பா நினைக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸ் ஆகுறாங்களா இல்ல அண்ணன் தங்கச்சியா போறாங்களான்னு சொல்லி. நம்ம ஹீரோவோட வீட்டுல எப்பவுமே ஒரு பைக் இருக்குங்க. ஆனா அதை ஓட்டவே மாட்டாரு. காலையில எழுந்தா இந்த பைக்கை தொடக்கிறீங்க, ஏன் ஓட்ட மாட்டீங்கன்னு கேட்க, எங்க அப்பா எங்க அம்மாவை கடைசியா கூட்டிட்டு போன பைக்கு தான் இது, இதுல கூட்டிட்டு போய் தான் எங்க அம்மாக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த ஞாபகார்த்தத்துக்கு தான் நான் தொடச்சி தொடச்சி வைக்கிறேன். என் வாழ்க்கையில எதுனா நல்லது நடந்தா இந்த பைக்கு ஓட்டுவேன், பாப்போம் கல்யாணம் அமைதா இல்லையான்ட்டு அப்படின்ற மாதிரி ஹீரோவை சொல்ல, அப்படிதான் நம்ம ஹீரோக்கு ஒரு சம்பந்தம் வருதுங்க. அவர் ஃப்ரெண்டு மணியனும் சொல்ல, இந்த சந்தோஷமான விஷயத்த நம்ம ஹீரோ மாயா கிட்ட தான் வந்து ஷேர் பண்றாரு. ஆமா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், எதுக்கு 40 வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருக்கீங்கன்னு அவங்களும் கேட்க, 25 வயசுல அழகான பொண்ணு வேணும்னு நினைச்சேன், 30 வயசுல படிச்ச பொண்ணு வேணும்னு நினைச்சேன், 35 வயசுல இருந்து பொண்ணு வேணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், யாரும் கொடுத்த பாடு இல்ல, என்ன பண்றதுன்ற மாதிரி ஹீரோவும் சிரிச்சுட்டு அங்க இருந்து போறாரு.
இப்படி ஒரு டைம்ல தான் அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோவும் பொண்ணு பாக்கறதுக்கு கிளம்ப வழக்கம் போல நம்ம ஹீரோயினும் வேலைக்கு வர அப்ப ஹீரோக்காக ஒரு சட்டையை எடுத்துட்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. இன்னைக்கு இந்த சட்டையை போட்டுட்டு போங்க, எப்பவுமே அங்கிள் மாதிரி ட்ரெஸ் பண்றதுனால தான் உங்களை எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, கண்டிப்பா இந்த சட்டை போட்டா அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லுவான்ற மாதிரி இவங்களும் சொல்ல அப்படி இவர் ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு அங்கிருந்து ஜம்முன்னு போறாருங்க. ஆனா கண்ணாடியை திருப்புனா எப்படி ஜீவா ஆட்டோ ஓடும் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இந்த சட்டை போடுறதுனால மட்டுமே நம்ம ஹீரோவோட வாழ்க்கை மாறி இல்ல. திரும்பி இன்னொரு பொண்ணாலையும் நிராகரிக்கப்பட்டு ஹீரோ வீடு திரும்ப தூரத்துல இருந்தே மாயா என்னாச்சுன்னு கேட்க வழக்கம் போலலாம் ஊத்திக்கிச்சு, சரி ஃபீல் பண்ணாதீங்க, இங்க வந்து உங்க அப்பாவை பாருங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவை கூப்பிடுறாங்க. அங்க நம்ம ஹீரோவுடைய அப்பாக்கு மாயா ஷேவ் பண்ணி சும்மா ஜம்முன்னு வச்சிருக்காங்க. அவரும் சிரிச்ச முகத்தோட அங்க இருக்க அதை பாக்குற ஹீரோ ஒரு மாதிரி சென்டிமெண்ட் ஆகுறாரு. என்னப்பா ஜகஜகன்னு மின்னுற, நீங்க தான் பண்ணீங்களா, ஐயோ அழகுல அப்படி இருக்கப்பா, எவ்வளவு நாள் ஆச்சு இப்படி பார்த்துன்னு சொல்லி அவங்க அப்பாவை கட்டி அணைச்சிக்கிறாரு. நாட்கள் மெல்ல நகர அந்த இடத்துல நம்ம ஹீரோ ஹீரோயின் ஹீரோவுடைய அப்பா 3 பேரும் சந்தோஷமா நாட்களை ஓட்டுற மாதிரி காமிக்க ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் காலையில வேலைக்கு வராம இருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்லி ஹீரோ போன் பண்ணி பார்த்தா ஹீரோயினோட அம்மாக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. உடனே ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில வாங்கிக்கிட்டு நம்ம மோகனும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அங்க ஹீரோயினுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா கூடயே இருக்காருங்க. அவங்க அம்மாவோட உடம்பெல்லாம் விசாரிச்சு உங்க அம்மாவை பாத்துக்க சொல்லி கையில காசெல்லாம் கொடுத்துட்டு போறாரு. இதுல நம்ம மாயாக்கு நம்ம மோகன் மேல ஒரு சின்ன உணர்வு வருது. அதே வேளையில மாயாவுடைய துபாய் மாப்பிள்ள வேற கால் பண்ண, ஏன் ராத்திரி கால் பண்ணும் போது எடுக்கல? இல்லங்க ராத்திரி அம்மாக்கு உடம்பு முடியல, அதான் ராத்திரி உங்க கூட பேச முடியலன்ற மாதிரி மாயா சொல்ல, ஓ மெசேஜ் போட்டு விட மாட்டியா, சரி சரி வீட்டுக்கு வந்ததும் சொல்லுன்ற மாதிரி அம்மாக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு கூட விசாரிக்காம ஒரு போனை வைக்க அங்க நம்ம முதலாளியா இருக்கிறவரு நம்மள இப்படி கேர் பண்ணிக்கிறாரு, ஆனா நம்ம வருங்கால கணவர் நம்மள கண்டுக்க கூட மாட்டாருன்னு சொல்லி மாயாவோட இதயம் அங்கிருந்து தான் ஒரு யோசனைக்குள்ள போகுது. இப்ப மாயா கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அவங்க அம்மாவை பாத்துக்கிறாங்க. அந்த நாள்ல நம்ம ஹீரோ மிகப்பெரிய தனிமையை உணர்றாரு. ஏன்னா காலையில வீட்டுக்கு வர மாயா சாயங்காலம் வரைக்கும் ஹீரோவோட இத்தனை நாள் இருந்திருப்பாங்கல்ல, அதெல்லாம் இல்லையேன்ற மாதிரி ஃபீல் பண்ண இன்னொரு பக்கம் மாயாக்கும் ஏதோ ஒரு தனிமை வாட்டி வதைக்குது. அப்பதான் ஹீரோ ஒரு நள்ளிரவுல கால் பண்றாரு. அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்க நல்லா இருக்காங்கன்னு சொல்ல, நீ என்ன பண்றன்ற மாதிரி மாயா கிட்ட அவரு பேச ஆரம்பிக்க மாயாக்கு ஒரு மாதிரி நெருடலா இருக்குங்க. சரி நான் அப்புறமா பேசுறேன்ற மாதிரி மாயா போனை வச்சிடுறாங்க. இப்படியான ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோ மோகனுக்கு மாயா மேல இருக்கிறது காதல்ன்ற மாதிரி புரியுதுங்க. அது தன்னோட ஃப்ரெண்டு மணியன் கிட்டையும் அவர் சொல்றாரு. இங்க மாயாவோட அம்மாக்கும் உடம்பெல்லாம் சரியாகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பதான் மாயாவோட ஃப்ரெண்டு ஸ்னேகா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ ஸ்னேகா கிட்ட நம்ம மாயாவும் தனியா கூட்டு போயிட்டு, எனக்கு கொஞ்ச நாளாவே மனசு கொஞ்சம் குழப்பமா இருக்கு, உன்கிட்ட சொல்லலாமான்னு தெரியல, ஆனா நான் வேலை செய்யறல அந்த வீட்டுல இருக்கிற மோகனை எனக்கு பிடிச்சிருக்கு, அவர் ரொம்ப என்ன கேர் பண்ணிக்கிறாரு, ஆனா இது லவ்வா ஏது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் மாயாவுடைய துபாய் மாப்பிள்ள இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட இருந்து கால் வருது. உடனடியா நம்ம மாயாவை மீட் பண்ணணும்னு கூப்பிட, ஒருவேளை டௌரி கேட்டு கால் பண்ணுவானோ அப்படின்ற மாதிரி இவங்களும் சந்தேகப்பட்டு தனியா போறாங்க. அப்படி ஒரு ஜூஸ் கடையில வச்சு அந்த துபாய் மாப்பிள்ள ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாரு பாருங்க. ஆக்சுவலி மாயா, எனக்கு வேற ஒருத்தர் கூட ரிலேஷன்ஷிப் இருக்கு, அது உனக்கு ஓகேவான்னு கேட்க, என்னங்க இப்படி சொல்றீங்க, இப்ப அதுல இருந்து வெளியே வந்துட்டீங்களான்ற மாதிரி மாயா கேக்குறாங்க. இல்ல இன்னும் என்னால வெளியே வர முடியல, நான் இன்னமும் 3 வருஷமா அவங்க கூட தான் நான் லிவிங்ல இருக்கேன். அது யாருன்ற மாதிரி மாயா கேக்குறாங்க. அன்னைக்கு நம்ம மீட் பண்றப்ப அந்த ஹோட்டலுக்கு என் கூட ஒரு பையன் வந்தார்ல, ஓ அவரோட தங்கச்சியா? இல்ல தங்கச்சி இல்ல, அவருதான். எது அவருதானா, என்னங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா நானும் அவனும் தான் லவ் பண்றோம், அன்னைக்கே சொல்லலாம் தான் கூட்டிட்டு வந்தேன், பட் உன் ஃப்ரெண்டோட வந்துட்டியா, அதான் இப்ப சொல்றேன்ற மாதிரி மாயா கிட்ட இவர் சொல்றாரு. மாயா அந்த இடத்துல அப்படியே அங்க இருந்து கிளம்ப, ஆனா அவங்களுக்கு அங்க சிரிப்பு தாங்க வருது. மாயாவோட சந்தோஷத்துக்கு முக்கியமான காரணமே ஒரு வழியா இந்த துபாய் மாப்பிள்ள நம்மளை விட்டு போயிட்டான், இதுக்கப்புறம் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஃபீலிங்க நம்ம மோகன் கிட்ட சொல்லிட வேண்டியதான்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே வேலையில அந்த சிரிப்போடையே மோகனோட வீட்டுக்கு வந்து என்னோட கல்யாணம் நின்னு போச்சுன்ற மாதிரி மாயா சொல்றாங்க. நானும் உங்களோட கிளப்ல சேர்ந்துக்கலாமான்ற மாதிரி மோகன் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு ஏங்க சிரிக்கிறீங்கன்ற மாதிரி இவர் கேட்க, அதான் தெரியலன்னு சொல்லிட்டு, ஆக்சுவலி என்னோட ஃப்ரெண்டு ஸ்னேகாக்கு கல்யாணம் வர சண்டே தான், என் கூட வரீங்களா, நான் உங்களை அங்க கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மாயா கேட்க மோகனுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. இவரும் சரின்னு சம்மதிக்க இப்ப தான் ஃப்ரெண்டு கிட்டையும் மாயா கல்யாணம் நின்ன விஷயத்தெல்லாம் ஹீரோ சொல்றாரு. மணியனுமே இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இதை விட்ட உனக்கு சான்ஸ் கிடைக்காது, உன் மனசுல இருக்க காதல அவகிட்ட சொல்லிடுன்ற மாதிரி அவர் ஃப்ரெண்டும் சொல்ல, டே வந்த புதுசுல நான் தங்கச்சின்னு கூப்பிட்டேன்டா, அதுல என்ன ராஜா ராணியில நஸ்ரியாவே ஆர்யாவை ப்ரோ தான் கூப்பிடுது, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்ல, நீ போய் ப்ரப்போஸ் பண்ணுன்ற மாதிரி சொல்ல, அப்பதான் நம்ம ஹீரோவுடைய நண்பன் ஒருத்தர் ஃபாரின்ல இருந்து வீடியோ கால் பண்றாரு. அப்படி அவர் நண்பனோட போனை முதல்ல அவரோட 14 வயசு பையன் தாங்க எடுக்கிறான். அதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோக்குமே நம்ம நண்பன் பாபுக்கு 14 வயசுல ஒரு பையன் இருக்கான், நம்மளாம் ஒரே செட்டு, இந்த வயசுல அந்த 24 வயசு பொண்ணு வேணும்னு கேட்டா அது நான் செய்யற மிகப்பெரிய பாவம் மாதிரி, வேணாண்டா விட்டுடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் லவ் சொல்ல போறது இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோவும் அங்க இருந்து கிளம்ப அப்படி சண்டே வருதுங்க. அப்படி அந்த ஃபங்க்ஷனுக்கும் நம்ம மாயா நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போக அங்க அந்த ஸ்னேகா வேற இருப்பாங்கல்ல, அப்படி ஸ்னேகா முன்னாடி நம்ம மாயா நம்ம ஹீரோவை நான் சொன்னல மோகன்னு சொல்லி இவருதான்ற மாதிரி இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அங்க பாக்குற மோகனும் ஸ்னேகா கிட்ட, எங்க என் ஃப்ரெண்ட் அட்வைஸ் கேட்டுதான் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தேன், ரொம்ப சாரிங்கன்றது மாதிரி ஒரு கிஃப்டையும் கொடுக்க அங்க ஸ்னேகாவும் மாயாவும் சிரிக்கிறாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ரொம்ப அழகா மீனிங்ஃபுல்லா முடிச்சிருப்பாங்க. இப்ப அந்த இடத்துல இருந்து நம்ம ஹீரோ நம்மளுக்கு லவ் எல்லாம் செட் ஆகாதுப்பான்னு சொல்லி அப்படியே நடந்து வராரு. அப்படி ஹீரோவோட கால்கள் நடக்க நடக்க இன்னொரு பக்கம் அதை பின்தொடர்ந்து மாயாவோட கால்களும் வர மாதிரி ஒரு கட்டத்துல ஹீரோவோட கால்களோட வந்து மாயாவோட கால்களும் சேர்ந்து நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் பாத்துக்க ரெண்டு பேரோட முகத்திலையும் ஒரு சின்ன சிரிப்பு. அப்படியே நம்ம ஹீரோ ஒரு காரு பக்கத்துல வந்து நிக்க மாயாவும் எந்த வண்டியில வந்தீங்கன்ற மாதிரி ஹீரோ கிட்ட கேக்குறாங்க. அந்த கார் அங்க இருந்து நகருதுங்க. அங்க ஹீரோவுடைய பைக் நிக்குது. ஹீரோ சொல்லியிருப்பார்ல, எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடக்கிறப்போ நல்ல விஷயம் நடக்கிறப்போ இந்த பைக்கை எடுப்பேன்ட்டு, அப்படி அவரு இந்த பைக்கை இப்ப எடுத்துட்டு வந்திருக்காருங்க. இது மூலியமாவே மாயா புரிஞ்சுக்கிறாங்க இவன் நம்ம கிட்ட ப்ரப்போஸ் பண்றான்னு சொல்லி. அப்படி பைக்ல ஏறி உக்காந்ததும் மாயா நம்ம ஹீரோவோட தோல் மேல அவங்க கைய வைக்கிறாங்க. அதுல நம்ம ஹீரோக்கு புரியுது மாயா நம்மள காதலிக்கிறாருன்னு சொல்லி. அப்படி அந்த வாழ்க்கைன்ற பயணத்துல இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட பயணத்தை தொடங்குற மாதிரியும், அப்படி வீட்டுக்கு வேலைக்காரங்களா வந்த பொண்ணு இப்ப அந்த வீட்டோட மருமகளை ஆன மாதிரியும் ரொம்ப அழகா இந்த படத்தோட கதையை முடிச்சிருப்பாங்க. உண்மையா சொல்றேன், இந்த மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் வைக்கிறது இந்த மாதிரி மலையாள படத்துல தாங்க சாத்தியமா இருக்கும். ஸோ இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்களுடைய சிறந்த கமெண்டை நான் நெக்ஸ்ட் வீடியோல வர மாதிரி பண்றேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you guys.